சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையில் செயல்படும் உங்களின் தொழில்நுட்ப சமூக நலன் மற்றும் மகளிர் தையல் தொழில் கூட்டுறவு சங்கத்தின் சார்பில் விலையில்லா பள்ளி சீருடைகள் தைப்பதற்கான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. திருவண்ணாமலை தனியார் திருமண மண்டபத்தில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையில் செயல்படும் உங்களின் தொழில்நுட்ப சமூக நலன் மற்றும் மகளிர் தையல் தொழிற் கூட்டுறவு சங்கத்தின் சார்பில் விலையில்லா பள்ளி சீருடைகள் தைப்பதற்கான ஆலோசனை கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. அப்போது மாவட்ட ஆட்சியர் சீருடைகள் தைப்பவர்களிடம் தையல் தைப்பதற்கான ஆலோசனைகள் கேட்டறிந்து குறைகளை நிவர்த்தி செய்ய அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். மேலும் தையல் தைப்பவர்கள் சீராகவும் சரியாகவும் தைக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் பிரியதர்ஷினி, மாவட்ட சமூக நலத்துறை அலுவலர் சரண்யா, மாவட்ட கல்வி அலுவலர் கணேசமூர்த்தி, மாவட்ட தொழில் கூட்டுறவு நல அலுவலர் ஜெகதீஷ் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
வழக்கமாக என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஜென்ரலாக நம்ம தைக்கின்ற போது அந்த பள்ளி மாணவ மாணவர்களுடைய உடல் அமைப்புக்கு ஏற்றவாறு அந்த வந்து இன்ச்சு போனால் நீங்கள் எத்தனை எம்எம் மடிப்பீங்க?
இல்லைங்க சார். ஒரு இன்ச்சு மடிக்கணுங்க சார். இப்போ வந்து அவங்க கிராஸ் பேட்டர்ன் கொடுக்கும்போது அந்த ஒரு இன்ச்சு.
குழந்தைங்களுக்கு வந்து நிச்சயமாக வந்து ஒரு அழகான சீருடை அமைஞ்சிருந்தோம்னா ஒரு தன்னம்பிக்கை மேம்படும். அப்போ அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவல் இருக்கும். இப்போ அதுக்காக தான் இந்த கூட்டத்தை நானுமே கூட்டி ஒரு டைரக்ஷன் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னேன். இது எனது நீண்ட நாள் கனவு. நான் எப்போ ஸ்கூல் பார்த்தாலும் நான் சொல்லிகிட்டே இருப்பேன். இதை நான் மேலே ரெக்கமெண்டேஷன் கொடுத்தேன். இந்த பள்ளி சீருடை வந்து பேசாமல் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயுமே அளவெடுத்து தைச்சாலே பரவாயில்ல. லாஸ்ட் இயர் கூட நான் வந்து சோஷியல் வெல்ஃபேர் மேடத்திட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அதை சொன்னேன். இந்த சீருடை தான் வந்து நமக்கு கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு வந்து ஒரு பிரச்சனையாக இருக்குது பார்வைக்கு அப்படின்ட்டு. அந்த வகையில் வந்து இந்த சீருடை சிறப்பாக அழகாக தைச்சு தரணும். நீங்கள் கண்டிப்பாக தையல் இப்போ ரெண்டு சொசைட்டி வந்து நமக்கு இருக்குது. திருவண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் திருவண்ணாமலை மகளிர் தையல் சிறு தையல் போடுங்க. தையலை பெருந்தையலாக போட்டு வேகமாக ஓட்டிடணும்னு முடிவு பண்ணி மிஷினை அழுத்துனீங்கன்னா சல்லுன்னு ஓடிடும். அதனால் நீங்கள் இப்போ நான் ஷர்ட்டு தைக்க கொடுத்தாலே அந்த டெய்லரை வந்து நாலஞ்சு கேள்வி கேட்டு தான் சட்டையை கொடுப்பேன். தையலை பார்ப்பேன், எப்படி தைச்சிருக்காருன்னு பார்ப்பேன், உள் பக்கம் பார்ப்பேன், இல்லையா ஜாயிண்ட் எப்படி அடிக்கிறாருன்னு பார்ப்பேன், பல விஷயம் பார்ப்பேன். நீங்கள் நினைப்பீங்க உங்களுக்கு மட்டும்தான் தையல் தெரியும்னு. கஷ்டப்படுற அத்தனை பேருக்கும் தையல் தெரியும் பார்த்தாங்க. அதனால் நம்மளை யாரும் கண்டுபிடிக்க மாட்டாங்க அப்படின்ற எண்ணத்தில் நீங்கள் கொஞ்சோண்டு அட்ஜஸ்ட் பண்ணி தைச்சிடாதீங்க. அட்ஜஸ்ட் பண்ணீங்கன்னா வேகமாக ஓடிடும் மிஷினு, ஆனால் நல்லா இருக்காது, அந்த ஒரு அழகு இருக்காது, நேர்த்தி இருக்காது. புரியுங்களா? நீங்கள் தைக்கிறது வந்து நான் சொசைட்டியில் வந்து பார்க்குறேன். அதே மாதிரி சரியாக.